நண்பர்களே, ஒரு வலிமையான அரசாங்கம் நம்ம கிட்ட இருக்கும்போது அது எல்லாத்துக்கும் முன்னாடி நாட்டோடைய நன்மையத்தான் பார்க்கும், நாட்டின் மக்களுடைய நன்மையத்தான் பார்க்கும். ஆனா நாட்டுல காங்கிரஸ் மாதிரி ஒரு பலகீனமான அரசாங்கம் இருந்தா இந்த நாட்டையே அது பலகீனமாக்கிடும். இந்த மாதிரி பலகீனமான அரசாங்கம் என்னைக்குமே நாட்டு மக்களுக்கு நன்மைகளை செய்ய முடியாது. கோடர்மா அப்புறம் இந்த இடத்துல உள்ள மக்கள் இவங்க பல தசாப்தங்களா பலகீனமான அரசாங்கங்களை பார்த்திருக்காங்க. காங்கிரஸுடைய பலகீனமான அரசாங்கம் நாட்டை நக்சலிசம்ங்கிற தீக்குள்ள தள்ளி விட்டுருச்சு. அப்புறம் நக்சலிசம் ஒரு பக்கம் நாட்டுக்கு நஷ்டத்தையும் ஏற்படுத்திருச்சு, இன்னொரு பக்கம் என் நாட்டு எத்தனையோ தாய்மார்களோட கனவு ஆசைகளை எல்லாம் சுக்கு நூறா ஆக்கிடுச்சு. எந்த மகன்கள் நக்சலிசம் வழியில போய் கையில துப்பாக்கி எடுத்தாங்களோ அவங்க தன்னைத்தானே அழிச்சுக்கிட்டாங்க, அந்த குடும்பங்களையும் அழிச்சிட்டாங்க. அப்புறம் அந்த தாய வாழ்க்கை பூரா அழ வைக்கிற சூழ்நிலைக்கு தள்ளி விட்டுட்டாங்க. இந்த தீயில இடதுசாரிகள் கூட அவங்களுக்கு வேண்டியதை சாதிச்சுக்கிட்டாங்க. இது பிஜேபியின் அரசாங்கம். இது நாட்டுல நக்சலிசமோட கொடுமைகளுக்கு ஒரு முடிவு கட்டுச்சு. இந்த modi எந்த ஒரு சவால்களையும் தவிர்க்கறதில்ல, சவால்களை எதிர்கொள்ள தெரியும். அப்படிப்பட்ட வலுவான துணிச்சல் இருக்கும்போது, துணிச்சல் வலுவா இருக்கும்போது அப்ப பெரிய பெரிய சவால்கள் கூட உங்களோட காலடியில வந்து விழுகும்.
இன்னைக்கு நாடு பூரா நக்சலிசத்தோட வாய்ப்பு சுருங்கி போயிடுச்சு, ரொம்பவே சுருங்கி போயிடுச்சு. அப்புறம் நான் இந்த கோடர்மாவுடைய பூமியில இருந்து அனைத்து நாட்டு மக்களுக்கும் இந்த கேரண்டியை கொடுக்கிறேன். பயங்கரவாதமா இருந்தாலும் சரி, இல்ல நக்சலிசமா இருந்தாலும் சரி, இந்த modi அவருடைய மூணாவது காலகட்டத்துல இவங்க மேல பெரிய அளவுல நடவடிக்கை எடுக்கிறதுக்கு தீர்மானத்தை எடுத்துட்டாரு. இந்த modi ஜார்க்கண்ட்ல மறுபடியும் நக்சலைட்ஸ் கோட்டையை பிடிக்க விட மாட்டாரு. நான் என்னுடைய இளைஞர்களுடைய வாழ்க்கையை அழிக்க விட மாட்டேன். நான் அந்த தாய்மார்களுடைய கம்பீரத்தை பறிக்க விட மாட்டேன். அந்த நாள் ரொம்ப தூரத்துல இல்ல. பழங்குடியினர்கள் அனைவரும் இரத்த களரியிலிருந்து விமுக்தி அடைவாங்க. அப்புறம் இது மோடியோடைய கேரண்டி.